இன்னைக்கு நம்ம வீட்டு துவாதசிசமையல் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. சூப்பராக அப்படியே முந்திரி பருப்பு நெய் அப்படியே அட்டகாசமான ஒரு சர்க்கரை பொங்கல் போட்டுடலாம். முதல்ல பொங்கல் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கணும். தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி அதை வச்சுடுவோம். தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு கறி, கீரை கறி, அரிசிக்கு சமைக்கிறது இதுதான் விசேஷம். சுண்டக்காய் கொண்டக்கடலை போட்டு வத்தக்குழம்பு, தக்காளி பழம், புளி சேர்க்கக்கூடாதுங்க இந்த விரதத்துக்கு. அதனால தக்காளியை வச்சு சூப்பராக ஒரு வத்த குழம்பு வச்சுட்டேன். வச்சிடலாம். இங்கே வைப்போம். நெல்லிக்காய் லெமன் ரசம். இன்றைக்கி நெல்லிக்காய் போட்டு புளி சேர்க்கக்கூடாதனால லெமன் ரசமாக வச்சுட்டேன். இதை ஊற்றிடுவோம். ரசம் வச்சாச்சு. அதுக்கு பருப்பு வத்த குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு மோர் மோர் வச்சாச்சு. சாதம் போட்டுடலாம். அடுத்தது சாதம், சுட சுட சாதம், சாதம் வச்சாச்சு. நம்ம வீட்டு இன்றைக்கு துவாதசிசமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.